இந்த டோர்னமெண்டோட second quarter final match Chinnayachatram versus VIRACHILAI. ஆறு ஓவர் கொடுத்துருக்காங்க. முதல் ரெண்டு ஓவர் பவர் பிளே. ஓனி மேட்ச் பண்ணால் ஸ்ட்ரைக்கில் சமணஸ், நான் ஸ்ட்ரைக்கில் ஸ்டீபன். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண செந்தில். ஸ்கொயர் லெக்கில் ஒரு ஃபீல்டரையும் மிட் விக்கெட்டில் ஒரு ஃபீல்டரையும் வச்சு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் பால் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. போன மேட்ச்லையும் டாட் பாலை தான் பதிவு பண்ணியிருந்தாரு. செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே தெளிவான ஃபீல்ட் செட்டப். மாலையீடு கார்த்தி இருக்காரு பின்னாடி. சிங்கிள். ஃபர்ஸ்ட் ரன்னை எங்கள் சமணஸ் பேட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. மேட்ச் பண்ண வந்தால் ஸ்டீபன் ஆன் ஸ்ட்ரைக். சுவிட்சுக்கான ட்ரை கொஞ்சம் தாங்க ஸ்டம்பில் பட்டிருக்கோம், காலில் படலனா. ரெண்டாவது டாட் பால் முதல் மூணு பாலில் பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க. கவர்ஸில் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு. ஒரு பவுண்டரின்னு நினைக்கிறேன். எஸ், பவுண்டரி போயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் பவுண்டரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ஸ்டீபன். ஃபோர்த் ஒன் திருப்பி விட பார்த்தாரு. அனதர் ஒன் டாட் பால். மூணாவது dot ball. Last one more ball. ஃபுல்லாக மறுகி வந்து அடிச்சிருக்காரு. சரியான ஹைட்டு டிஸ்டன்ஸ் இருக்கான்னு பார்த்தா தாண்டிருச்சுங்க. ஆறு. ஒரு பவுண்டரியை தொடர்ந்து ஆறை பதிவு பண்ணியிருக்காரு முதல் ஓவர்லேயே. எங்க மூணு டாட் பால் போயிருந்தாலும் பத்து ரனுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க எங்கள் VIRACHILAI. முதல் ஓவருக்கு பதினோரு ரன் அடிச்சிருக்காங்க VIRACHILAI. செகண்ட் ஓவர் பட கார்த்தி சைக்கிள் சமணஸ். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேனுக்கு நடுவில் வந்திருக்கு. டாட் பாலோட இங்கே ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. செகண்ட் ஒன் நல்ல ஸ்டாப், டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா பிடிச்சும் அடிக்கலன்னு நினைக்கிறேன். சரியான த்ரோ இல்லை. ஒரு ரன். தேர்ட் ஒன் பிகைந்த ஸ்டம்பில் திருப்பி விட்டுருக்காரு. ஃபர்ஸ்ட் நம்மளை எடுத்திருந்தா ஏதாவது ஒரு எண்டில் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போய் லோ ஃபுல் டாஸாக கன்வெர்ட் பண்ணி அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சா? எஸ், நல்லா டேக்கணுங்க. அலட்சியமாக பிடிச்சிருக்காருங்க ரகு. ஒரு யங்ஸ்டர், பதஷ்டமே ஆகலை. ஓனி பேட்ஸ்மேனாக வந்த சமணஸோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனாக எங்கள் சிந்து சூப்பராக அடிச்சாருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா விரட்டி போய்க்கிருக்காரு பன்னீர். தாண்டி போயிடுச்சுங்க ஒரு பவுண்டரி. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க. அவர் ஸ்டாப் பண்ணலன்னா அந்த நேரத்தில் பவுண்டரி போயிருக்கும். நல்லா ஸ்டாப், ஒரு ரன். தேர்ட் ஓவர் படங்க செல்வா. ஃபர்ஸ்ட் பால் ஒரு வெடிப்பு இருக்குது. First one ரீ பால். ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போகுமா? போயிருச்சுங்க. ஆறு. ஃபர்ஸ்ட் பால்லே ஒரு ஆறு. Next one full toss ball again அடிச்சிருக்காரு. இதுவும் தாண்டிருச்சுன்னு நினைக்கிறேன். ஆறு போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு ஆறு இங்கே பதிவு பண்ணியிருக்காரு. போன பால் ஒய்டு ப்ளஸ் சிங்கிள் பைஸில் ஓடி எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு. பின்னாடி ஃபீல்டர் ரகு இருக்காரு. ரெண்டு ரனுக்கான ட்ரையா? எஸ், ஓட்டாங்க. ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மருகி வந்திருக்காரு. பேட்டில் பட்டு போயிடுச்சுங்க. Lucky boundary.
Next one again ஃபுல்லாக மறுக்கி போயிருக்காரு, பேட்டில் பட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் கையில் பட்டு பவுண்டரிக்கான சான்ஸாக விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. நல்லா ஸ்டாப்புங்க, ரெண்டு ரன் நினைக்கிறேன். எஸ், நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, லக்கிலி இங்கே கேட்சாக மாறுது. ஸோ எப்படி மாறுனுச்சுன்னு தெரில. ஸ்டீபனோட விக்கெட் பறி போகுது. ஃபோர்த் ஓவர் போட சூர்யா சூப்பராக போட்டிருக்காரு, dot ball. Second one chance for கேட்சுக்கு fielder பாலுக்கு போக முடியுதா? ரெண்டு ஓடுறாங்களான்னு பார்த்தா பின்னாடி இந்த ஃபீல்டர் வெயிட் பண்ணி எடுத்தார். Fast throw. Next one ஸ்கூப்புக்கான try, அங்கே பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு Selva, dot ball. Next one தரையோட தரையாக போகுது. கீப்பர் மாலையீடு கார்த்தியை விரட்டி ஃபாஸ்ட்டாக போயிருக்காரு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? போட்டுங்க இங்கே. அவர் ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் இப்போ ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ் பிகைந்த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. ஐயோ சேஃபாக டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. போன பால் ஒயிட் ப்ளஸ் சிங்கிள் விட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டு போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாங்க. ஒரு ரன். நாலு ஓவருக்கு நாற்பத்தி ஏழு அடிச்சிருக்காங்க VIRACHILAI. தேர்ட் பட எங்கள் செந்தில் ஃபாஸ்ட் பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கவர்ஸில் ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களா, பவுண்டரிக்கான வாய்ப்பான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப்புங்க. எங்கள் ஃபீல்டர் விரட்டி போய் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. டேரக்ட் ஹிட்டாக அடித்தார். ரெண்டு ரன். நெக்ஸ்ட் ஒன் டாட் பாலாக கன்வெர்ட் ஆகிருக்கு இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டரே இல்லை. ஃபீல்டர் இல்லாத பார்த்து தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் இதுக்கு தாங்க வெயிட் பண்ணி பின்னாடி போனார். அங்கே ஃபீல்டர் விட்டு பிடிக்க பார்த்தா போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ஸோ முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணி பார்த்துருக்கலாம். ஒரு பவுண்ட்ரி போயிருக்கு. ஃபிஃப்த் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். மறுக்குனதை பார்த்து ஒயிட் கோட்டை இழுத்து போட்டிருக்காரு. டாட் பால். போன பால் ஒரு last one more ball. Low ball toss ball தர எடுத்துறையா தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ரெண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ரன் அவுட்டாக மாற்றிட்டாங்க. What a throw Raghu, ஒரு யங்ஸ்டர் நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிறைய விஷயம் அவரை பாராட்டுற மாதிரி பண்ணுறாரு அப்படின்னே சொல்லலாம். அஞ்சு ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போடாங்க சூர்யா. ஃபர்ஸ்ட் பால் மறிச்சு அடிச்சிருக்காரு. கேப்பில் பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு மாலையீடு கார்த்தி. ரெண்டு ஓடுறாங்களா ரன் அவுட்டான்னு பார்த்தா ரொம்ப பின்னாடி போயிடுச்சுங்க. அதன் காரணமாக டபுள். செகண்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா அங்கே மாலையீடு கார்த்தி லேட்டாக தான் ரியாக்ட் பண்ணார் பாலுக்கு. ரெண்டு ரன். தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாரு. சான்ஸ் ஃபார் இது கண்டிப்பாக கிளியர் பண்ணணும்னு நினைக்கிறேன். எஸ் ஆறு.
உடச்சு போட்ட பால்.
Fourth one chance for ஆறா கேட்சான்னு பார்த்தா அங்கே மாலையீடு கார்த்தி பிடிச்சிட்டாருங்க. நல்ல கேட்ச். இது வரைக்கும் ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போனேன் ராஜேஷோட விக்கெட் இங்கே பறி போகுது. ரெண்டு பால் இருக்குது. நியூ பேட்ஸ்மேனாக மார்ட்டின் ஃபுல்லாக மறுக்கி போய் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாருன்னு பார்த்தா பவுண்ட்ரி போயிடுச்சு. என்ன ட்ரை பண்ணி ஸ்டாப் பண்ணியாவது போட்டு பார்த்துருக்கலாம் ஒரு boundary. Last one more ball, முக்கியமான பந்து. ரன் அவுட்டை மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். எந்த பந்தையும் சந்திக்காமல் சுதாகரோட விக்கெட் டைமண்ட் டக்கு முறையில் விக்கெட் ஆகுறாரு. அவருக்கு எழுபத்தி மூணு அடிச்சிருக்காங்க VIRACHILAI. எழுபத்தி நாலு target from Chinnayachatram. Match போன பேட்ஸ்மேன் போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லையும் சைக்கிளில் செந்தில் இருக்க போகிறாரு. நான் சைக்கிளாக மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஸ்டார்ட் பண்ண சமனஸ். ஃபர்ஸ்ட் ஒன் விட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கர் டெலிவரி லோ கேப்டாகவும் வந்திருக்கு. அதன் காரணமாக டாட் பால். செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. தாண்டி போய் விழுகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆறு போயிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். பெரிய டார்கெட் அப்படிங்கும்போது ஆறோட பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு எங்கள் செந்தில்.
உடச்சு போட்ட பால் தெளி.
தேர்ட் ஒன் பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. நல்லா ஸ்டாப் அங்க. Dot ball. Fourth one நேருக்கு நேர் அங்கே ஃபீல்டரே இல்லை. இதுவும் தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆறா ஏன் சாறு போயிருக்கு. பேக் டு பேக் ரெண்டு ஆறை பதிவு பண்ணியிருக்காரு. இங்க ரெண்டு டாட்டு ரெண்டு ஆறுன்னு பன்னெண்டு ரன்னை கொண்டு வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் தரையோட திரையா போயிருக்கு. கேப்ல போயிருக்கு. ரெண்டா ஒன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் மோகன் போயிருக்காரு. நல்ல ஸ்டாப். பேட்ஸ்மேன் வந்தால் மாலையீடு கார்த்தி ஆன் ஸ்ட்ரைக். Our meet பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன். ஓ அட்டச்சு போட்ட பால் வெயிட் பண்ணாரு. பேக் ஃபுட் புல் ஷாட், அவரோட முத்திரை ஷாட் அப்படின்னே சொல்லலாம். மூணு ஆறு ஒரு சிங்கிள்னு முதல் ஓவரை எக்ஸ்பென்சிவாக கொண்டு போயிட்டாங்க.
உடச்சு போட்ட.
முதல் ஓவருக்கு பத்தொன்பது ரன் அடிச்சுட்டாங்க. பவர் பிளேவை கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓவர் பட சுதாகர் போன மேட்ச்சில் கேம் சேஞ்சிங் ஓவர் போட்டிருந்தாரு. வெட்டு தட்ட பார்த்தாரு. குயிக்கர் டெலிவரி சூப்பர்வாக போட்டிருக்காரு. Dot ball. Second one சூப்பராக அடிச்சாருங்க. கண்டிப்பாக கிளியர் பண்ணோம். Middle of the bat clear connect. Senthil பேட்லேருந்து வர்ற மூணாவது ஆறு.
Second one. Super.
Third one கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணிடுறாங்களா? ராஜேஷ் ஃபாஸ்ட்டாக வந்துடுவார். ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேட்ஸ்மேனோட விக்கெட்டுமே வேல்யூபுளாக இருக்கும். ஸோ அதன் காரணமாக யோசிச்சு ஸ்டாப் ஆயிருக்காங்க. ஒரு ரன். ஃபோர்த் ஒன் சுச்சிக்கு திரும்பாரு. பேட்டில் பட்டு வந்துச்சு. வேல்யூபிள் பேட்ஸ்மேனுக்கு லைஃப் கிடைக்குது. ஒரு வருத்தத்தை பார்க்க முடியுது சுதாகர்ட்ட இருந்து. நெக்ஸ்ட் ஒன் Again சுவிட்ச் கேட்டு, இதுவும் பேட்டில் படலை, டாட் பாலாக மாறி இருக்கு. லாஸ்ட் ஒன் மோர் பால். ஃபுல்லாக மருகி வந்து டிஃபென்ஸ் மைண்ட் செட்டுங்க. பெரிய ஷாட் ஆட விடாமல் போட்டிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் இங்கே சுதாகர். நல்ல ஓவர். ஸோ போன மேட்சை தொடர்ந்து இந்த மேட்சும் அவங்க டீமுக்கு தேவையான ஒரு ஓவர் போட்டு கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம் சுதாகர். ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க. பதிமூணு ரன் தேவை அப்படிங்கிற மாதிரில முதல் ரெண்டு ஓவர் விரட்டி எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஸோ போன ஓவர் சிக்கனமாக போட்டு கொடுத்துருக்காரு. டார்கெட்டை கம்பேர் பண்ணும்போது சுதாகர் பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. அடுத்தடுத்த ஓவர் தேர்ட் ஓவர் போட சமணஸ் ஏர்லியாவே யூஸ் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். கவர்ஸில் ஃபீல்டரே இல்லைங்க. ஸோ கமிட்டர் ஷாட் சப்போர்ட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சிருக்காரு. ஆளே இல்லாத திசையில் ஒரு boundary. Next one full toss ball முட்டி போட்டு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா தாண்டிடுச்சுங்க. ஆறு ஃபீல்டரால் பிடிக்க முடியல, தாண்டி போயிருக்கு ஒரு ஆறு. பவுண்ட்ரியை தொடர்ந்து ஒரு ஆறையும் பதிவு பண்ணியிருக்காரா? பவுண்ட்ரி தாங்க போயிருக்கு. அப்போ ரொம்ப முன்னாடி நின்றுருக்காருன்னு நினைக்கிறேன் ஃபீல்டர். மாலையீடு கார்த்திக்கு கிடைக்கிற ரெண்டாவது லைஃப். தேர்ட் ஒன் சுற்றிருக்கான ட்ரை, பேட்டில் படலை, டாட் பால். ஃபோர்த் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டர் இருக்காரு. நல்லா ஸ்டாப், ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர், அங்கே ஃபீல்டரே இல்லை. பவுண்ட்ரியாவது போகுமா இல்லை ஸ்டாப் பண்ணிடுறாங்களான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சூப்பர் ஃபீல்டிங் அங்கே. லாஸ்ட் ஒன் மோர் பால் காலில் பட்டிருக்கு. இதையும் ரெண்டாக மாற்றுவாங்க. Leg by single. மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க சின்னையாச்சத்திரம். முதல் மூணு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க மூணு ஓவருக்கு முப்பத்தி ஆறு அடிக்கணும். ஃபோர்த் ஓவர் போட எங்கள் மோகன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு வீடு போயிருக்கு. First one re ball. First ball அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ராஜேஷ் நல்லா டேக்கானுங்க. லயனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காரு. மாலையீடு கார்த்தியோட விக்கெட் இங்கே பறி போகுது. செகண்ட் நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே அம்ஜத் ஆன் ஸ்ட்ரைக். உடச்சு போட்ட பால் பிகைந்த ஸ்டம்பில் ஆளே இல்லை. தவறான பந்து, அதை தெளிவாக பனிஷ் பண்ணியிருக்காரு. பவுண்ட்ரி. தேர்ட் ஒன் தரையோட தரையாக தட்டி விட்டு ஓடி இருக்காரு. சிங்கிளான்னு பார்த்தா எஸ் கணேசன் நல்லா ஸ்டாப் போகிறேன். Next one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணிட்டாருங்க. தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நல்லா போட்டுக்கிருந்தாரு. ஃபுல் டாஸ் போட்டு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். தேவையான ஒரு ஆறுங்க பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பால் அங்கே கட் பண்ணியிருக்காரு. ஃபீல்டரை தாண்டினா பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகம். எஸ் போயிடுச்சுங்க பவுண்டரி. மொமெண்டத்தை சேஞ்ச் பண்ணுறாரு. மாலையீடு கார்த்தி போனதுக்கப்புறம் இங்கே Senthil. Last one more ball சூப்பராக அடிச்சாருங்க. கிளாசிக்கான ஒரு பவுண்டரி கண்டிப்பாக போகும். கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணி கிளாசிக்காக அடிச்சாரு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. இங்கே செந்தில் பேட்லேருந்து வர்ற அனதர் ஒன் பவுண்டரி. நாலு ஓவருக்கு ஐம்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க. பன்னெண்டு பாலுக்கு பதினாறு.
Fifth over போட சரவணன் கண்டோட தட்டி விட்டு ஓடி இருக்காருங்க. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேன், அதன் காரணமாக மாற்றிருப்பாருன்னு நினைக்கிறேன். மைண்ட் செட் போட்டு ஆடினாரு. பேட்ஸ்மேனும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஆடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். அம்ஜத்துமே பெரிய பெரிய ஆறு அடிக்கக்கூடிய பேட்ஸ்மேனாக இருந்தாலும் இவருக்கு பேட்டில் ஒட்டின காரணத்தினால மாற்றி கொடுக்குறாரு. செகண்ட் ஒன் உடச்சு போட்ட பால் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஆறு. ஆனந்தரும் ஆறு. இங்கே பாலை விட ரெண்டு கம்மியாக கொண்டு வந்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம்.
உடைச்சு போட்ட பால்.
தேர்ட் ஒன் அகைன் உடச்சு போட்ட பால் பிகைன் த ஸ்டம்பில். அங்கே ஃபீல்டரே போயிடுறாங்களா? பிடிச்சிட்டாருங்க கேட்சை. நல்லா டேக்கணுங்க. இங்கே ஒரு கஷ்டமான கேட்சு தான், அதை கம்ஃபர்டபுளாக பிடிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் போன பால் ஒரு ஒயிட் மறிச்சு அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் சுதாகர் ஃபீல்டர். நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு. அடுத்தடுத்த பாலில் விக்கெட்டை இழக்கிறாங்க சின்னையாச்சத்திரம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா எங்கள் பன்னீர் கட் பண்ண பார்த்தாரு. குயிக்காக டெலிவரி சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball. Last one more ball, முக்கியமான பால். ஏழுக்கு ஒன்பது. கூப்புக்கான ட்ரை, ஃபீல்டரை தாண்டு தான் பார்த்தா எஸ் நல்ல சட்டாக இருந்தாலும் அவர் பிடிக்கிற ரெண்டாவது கேட்ச். பத்துக்கு ஒன்பதுன்னு இருந்தது, இங்கே ஆறுக்கு ஒன்பதாக மாறுது. மொத்த ரெஸ்பான்சிபிலிட்டியும் கடைசி நேரத்தில் இங்கே அம்ஜத் மேலே விழுகுதுன்னு சொல்லலாம். ஆறுக்கு ஒன்பதுன்னு சொல்லிட்டேன், ஆறுக்கு எட்டு தான் அடிக்கணும். கடைசி ஓவர் போட செந்தில் எட்டு நல்ல ஷாட்டை கொடுத்தா என்ன ஆகுதுன்னு பார்க்கும்போது சுவிட்சு திரும்பி இருக்காரு. ஃபீல்டரை தாண்டிடுச்சுங்க. அன்ஸ்டாப்பபிள் பவுண்டரி கண்டிப்பாக போகும். கமிட்டட் ஷாட் முன்னாடியே தெளிவாக நின்னாரு. சுவிட்ச் ஹிட்டில் ஒரு பவுண்டரி முக்கியமான நேரத்தில் அம்ஜத் பேட்டில் இருந்து. செகண்ட் ஒன் அகைன் சுவிட்ச் கீர் திரும்பினாரு. ஃபீல்டர் கைக்கே போகும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரன். இந்த பால் நாலுக்கு மூணு. மாரியான் ஸ்ட்ரைக் தட்டி விட்டு ஒன்று ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபாஸ்ட்டாக உள்ளே வந்துட்டார். இந்த மாதிரி நேரத்தில் வந்து தான் ஆகணுங்கும் போது ஒரு run. Next one full toss ball வந்த பக்கமாக ஆடி இருக்காரு. அங்கே அடித்து பார்ப்பாங்களா? இது வரைக்கும் ஒரு ரன் ஓட்டாங்க. ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆயிடுவாங்க. பவுலர் மேலே அடிச்சிட்டாரு. மேட்சுங்க டை ஆயிடுச்சு. இருக்க ரெண்டுக்கு ஒன்று. இங்கேயே விக்கெட் ஆயிடுச்சு. தப்பு பண்ணிட்டாரு முக்கியமான நேரத்தில் எங்கள் மாறி. மேட்ச்சு கடைசி பாலில் வந்திருக்கு. போன பாலில் என்ன நினச்சிருப்பாங்க அப்படின்னா அந்த பேட்ஸ்மேனை நிற்க வச்சு அம்ஜத் இங்கே ஸ்ட்ரைக் மாற தான் பார்த்துருப்பாரு. பட் அந்த பேட்ஸ்மேன் கொஞ்சம் அவசரப்பட்டு ஏறி போயிட்டாரு. அதை பார்த்து துரிதமாக கீப்பர் இங்கேயே ரன் அவுட்டாக மாற்றிட்டாருங்க. ஸோ கடைசி ஒரு பால் மேட்ச்சு ட்ரை டை ஆயிருச்சு. சூப்பர் ஓவர் தான் சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் ஒன்றுக்கு ஒன்று ஆறாறான்னு. சி ஒரு பாலுக்கு ஒரு ரன். என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். சூர்யான் ஸ்ட்ரைக் ஒய்டு போயிடுச்சுங்க. இந்த ஒய்டுல மேட்சை வின் பண்ணுறாங்க இங்கே சின்ன சத்திரம். ஸோ ஒரு மாதிரி ஹை ப்ரெஷர் மேட்சாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
So ரொம்ப நாளைக்கு அப்புறம் சின்னையாசத்திரம் ப்ரைஸை செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வாழ்த்துக்கள்ண்ணா. ஒரு குவார்ட்டர் ஃபைனலில் நின்னுங்கண்ணே, கொஸ்டினே என்பதான்.
Thank you thank you thank you. கொஸ்டினா
குவார்ட்டர் ஃபைனலில் ஒரு முக்கியமான மேட்ச்சு, ரெஸ்பான்சிபிளாக சின்னையாச்சத்திரத்துக்காக நின்று ஆடி கொடுத்தீங்க. ஸோ ஃபஸ்ட்டு ப்ரைஸ் என்றானது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க?
ப்ரைஸ் நம்ம டீம் வந்து இப்போ வரைக்கும் இப்போ உள்ளூர் பிளேயர்ஸ் எக்ஸ்ப்ளோ எக்ஸ்ப்ளோர் ஆகிறதுக்கு நல்ல ஒரு சான்ஸாக இருக்குது. இப்போ ரீசெண்டாக தான் நான் எங்கள் டீமோட சேர்ந்து விளாண்டுட்டு இருக்கேன். ஆக்சுவலாக வந்து முன்னாடி பசங்க இருப்பாங்க, பட் வந்து எல்லாரும் சேர்ந்து வர மாட்டாங்க.
ஆ
இப்போ ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ அதுவும் ஒரு பெரிய டோர்னமெண்ட்டில் ப்ரைஸ் என்ட்ரு ஆயிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ லாஸ்ட் வீக் நம்ம பசங்க எல்லாருமே சேர்ந்து பக்கத்தில் இருந்த குழாயப்பட்டியில் வந்து தேர்ட் ப்ரைஸ் எடுத்திருந்தோம். இப்போ அடுத்த நெக்ஸ்ட் வீக்லேயே ஒரு பெரிய டோர்னமெண்ட் உள்ளே போனது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதில் முக்கிய காரணம் நம்ம கார்த்தி, அம்ஜத், மற்ற நம்ம பசங்களும் நல்லா விளாண்டாங்க.
ஓகேண்ணா. ஃபஸ்ட்டு ரெண்டு மேட்சை பொறுத்த வரைக்கும் கார்த்தி அண்ணா அம்ஜத் அண்ணா நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. பட் குவார்ட்டர் ஃபைனலில் ஒரு ஒர்த்தான இன்னிங்ஸு நீங்கள் ஆடி கொடுத்ததான் துண்டா.
கண்டிப்பாக
ஸோ ரெஸ்பான்சிபிளாக எடுத்து வச்சிங்க. ஓகே. ஆனால் நீங்கள் அவுட் ஆகிட்டு போனதுக்கப்புறம் மேட்ச் ஒரு மாதிரி அப்படியே மாறினுச்சு. அடுத்தடுத்த பால் விக்கெட் ஆகும்போது வெளியில் நிற்கும் போது உங்களோட மைண்ட் செட் எப்படி இருந்துச்சு?
இல்லை, மைண்ட் செட்டு வந்து கொஞ்சம் பதஷ்டமாக தான் இருந்தது. என்னென்னு கேட்டால் பசங்க எதுவும் பெரிய டோர்னமெண்ட் விளாண்டு பழக்கம் இல்லாத பசங்க, அவங்க சின்ன பசங்க.
ஆ ஆமாம், எல்லாமே சின்ன பசங்க, ஒரு யங்ஸ்டர்ஸ் தான்.
ஒரு பால் டாட் விட்டோடனே அவங்க வந்து ரொம்ப பதஷ்டமாகி வெளியில் இருக்க நம்ம மற்ற பார்க்க வந்த பசங்களையும் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆ
அவங்க பேச்சும் ப்ரெஷராக இருக்கனால ஓரளவு ஹேண்டில் பண்ணிட்டாங்க. சந்தோஷம்.
ஓகே, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் bro.
Thank you thank you thank you.
So போன மேட்சுக்கான மேன் ஆஃப் the match கொடுத்துருக்காங்க. கடைசி ஓவரை எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருந்தாரு. பவுலர் மேலே குறைய சொல்ல முடியாதுங்கிற அளவுக்கு ஒரு நல்ல ஓவர் போட்டு கொடுத்துருந்தாரு. வாழ்த்துக்கள் ப்ரோ. அதை பாராட்டி மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. ஒரு டீமில் another one man of the match கொடுக்குறாங்க நல்லா விளையாண்ட காரணத்திற்காக. மேட்ச் மட்டும் இல்லைங்க, எல்லாம் இல்லைங்க எல்லா மேட்சுமே விராச்சலைக்காக ரெஸ்பான்சிபிளாக மேட்சை எடுத்துகிட்டு போயிருந்தாரு. இந்த மேட்ச்லையும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு ராஜேஷ். அதன் காரணமாக மேன் ஆஃப் the match கொடுக்குறாங்க. வாழ்த்துக்கள் ப்ரோ. ஆல்.